ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. சீரியஸ்லி இப்படி ஒரு எமோஷ்னல் ட்ராக் நான் எதிர்பார்க்கல. லாஸ்ட்டாக வந்து குமரன் விஜய் ஒரு ஹக் பண்ணார்ல, ஒரு பெயினை ஒரு மனுஷன் ஒரு ஆண் வந்து எவ்வளோ தூரம் தான் தாங்குவாங்க. கேர்ள்ஸ் கூட ஒரு ஒரு சமயம் யார்ட்டாச்சும் சொல்லி கொட்டி எமோஷ்னலை தீர்த்துக்குவோம். பட் பசங்க அப்படிங்கும்போது இருக்குது. அதுவும் இன்றைக்கி கங்கா வந்து என்ன சொல்கிறதுனா, அந்த தீயினால் சுட்ட புண் அப்படிங்கிற அந்த திருக்குறள் தான் அதனுடைய மீனிங் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா நம்ம ஏதோ ஒரு செ செயல் செய்கிறோம்ல, அது கூட பரவாயில்ல, சொல் சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ அடித்தா கூட கொஞ்ச நேரத்தில் அந்த பெயின் கொஞ்ச நேரம் தான் போயிடும். ஆனால் அவங்க ஏதோ ஒரு கோவத்தில் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது கூட இருக்கும். ஆனால் வாயால் இப்படி சொல்கிறோம்ல, அந்த வார்த்தை இருக்குல்ல, அது ஆயுசுக்கும் இருக்கும். ஸோ கங்கா பாருங்க, எவ்வளோ அழகான குமரனை இவ்வளோ காயப்படுத்திட்டு இருக்காங்க. வாழ்க்கையில் பணம் முக்கியம் இல்லை முக்கியம் இல்லை நம்ம சொல்லிட்டு இருக்கோம், அன்பு தான் முக்கியம்ட்டு. நிதர்சன வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தூரம் அப்படிலாம் இருக்கோம் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி இருக்குது. எஸ், விஜய் காவேரியோட பியூட்டிஃபுல் சீன் இந்த இடத்துல. காவேரி ஒரு ஒரு இடத்துலையும் கேரிங்காக இருந்தாலும் கங்கா ஒரு வேறு கோணத்தில் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஓகே, தனிப்பட்ட முறையில் வளகாப்பு அது ஒரு ஆசை, அம்மாவா ஓகே, அது மாதிரிலாம் ஓகே. பட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நிறையா ஹேண்டில் பண்ணுறாங்க அம்மாவும் சரி. ஆனால் விஜய் வந்து நிறையா எப்படி சொல்லலாம், அந்த ரெண்டு விஷயம், கங்கா வந்து எதுவும் இல்லை ஆனால் இருக்கிறதுக்கு ஆசைப்பட்றாங்க. எல்லாம் இருந்தும் விஜய் வந்து சிம்பிளாக இருந்தாலும் இந்த டம்ளரில் கூட ஒரு பாசம் இருக்குல்ல அப்படின்ட்டு அதெல்லாம் அழகாக ரசிக்கிறார். ரெண்டு கோணத்தில் கதையோட நகர்வுகள் காமிக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ட்ராக்லாம் முழுக்க முழுக்க குமரன் சைடே கொண்டுட்டு போகாமல் நிவினை இன்க்ளூட் பண்ணுறது, விஜயை இன்க்ளூட் பண்ணுறது, சகல பாய்ஸை வந்து இதில் ஒரு யூனிட்டியாக காட்டுறதுங்கிறது தான் இந்த அடுத்த ட்ராக்கோட ஒரு சுவாரஸ்யம். எப்படியோ அழகாக கொண்டு வராங்களா, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஆயிரம் எபிசோட் போகணும் அப்படின்னாலும் இந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் வரதான் செய்யும். பரவாயில்ல, விகா சீன்ஸ் கொடுக்குறாங்க டெய்லியுமே. அதே மாதிரியே வந்து விஜயும் இது இன்க்ளூட் பண்ணுறாங்க, நிவினையும் இன்க்ளூட் பண்ணுறாங்க. அதெல்லாம் நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.